ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் இரண்டு ஐந்து கூடிய புதனோடு நாலாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஒன்றாக சேர்க்கை பெற்றுள்ளார். இந்த கிரக சேர்க்கையானது குரு பார்வை பெறுவது இன்னும் தூக்கலான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு திருமண தடைகள் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமணம் சம்பந்தமான முயற்சியில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நல்ல வகையில் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சுபகாரியங்களை நடத்துவதற்கு, அது குறித்த பேச்சுவார்த்தைகளை செய்வதற்கு, ஏற்பாடுகள் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்க பெற்றோர், ஆஹ் அப்பா அம்மா எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு தருவாங்க. எனவே உங்களுடைய அப்பா அம்மாவுடைய ஆதரவை இந்த தினம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படலாம். எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் மனதில் புதுவிதமான தேடல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்கள் வந்து நிறைய சாதிச்சாலும் நீங்கள் கண்டிப்பாக புதுசா நிறைய சாதிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நிறைய தேடலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். அந்த தேடல் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அனைத்து விதமான வயதில் இருக்கிறவங்களுக்கும் மிகச்சிறந்த நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுனால நன்மைகள் உங்களுக்கு அதிகம், மகிழ்ச்சியும் இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் மாணவர்களுக்கு குறிப்பாக மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. அதிகமான கல்வி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உயர்கல்விக்கான நல்ல முயற்சிகளை எங்கள் விருப்பப்படி இன்றைய தினம் பெற முடியும். எனவே இன்றைய தினம் உங்கள் நல்ல பலன்கள் உங்களுக்கு கல்வியில இருக்க அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்க நண்பர்களே. நல்ல ஒரு சாதனை புரிந்த நல்ல ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே.
புதிய மனை இதை வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க அப்படின்னா அது குறித்த விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுல கொஞ்சம் நீங்கள் யோசித்து நிதானித்து செயல்படணுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளையோ அல்லது முடிவோ எடுத்துடக்கூடாது. புதிய மனை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள். உங்களது மனதில் இருக்கக்கூடிய கவலைகள், மனபாரம் எல்லாமே இறங்கி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய சலனங்கள் எல்லாமே இன்னைக்கு அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் அலுவலக பணிகள்ல நீங்க ஒரு அளவு லிமிட்டா நீங்க உங்க உயர் அதிகாரிகள் கூட பழகுறது நல்லது. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ரகசியங்களை நீங்க சொல்லிடக்கூடாதுங்க. பேச்சுக்களை வந்து தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நீங்க உளறி விடக்கூடாது. எனவே இன்றைய தினம் அலுவலக பணிகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகளிடம் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்தினால் கண்டிப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதை தவிர மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான மன நிம்மதியான வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்றைய தினம் மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள். முழுமையான மன நிறைவு கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகளில் போயிட்டு நீங்க கலந்துக்கலாம். ஆன்மீகம், இறைவன் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு அதிகமான ஈடுபாடும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். நல்ல ஒரு ஒற்றுமை, பாண்டிங் இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்க உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஆத்மார்த்தமாக உளமாக நீங்க வந்து பேசுவீங்க. உங்க கருத்துக்களை வந்து தெரிவித்து ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலரின் உணர்வுகளை மதித்து நடக்க வேண்டுங்க. இல்லைன்னா அவர் வந்து கோபப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நாளாக அமையும். கொஞ்சம் நீங்கள் வந்து மற்றவங்களோட உணர்வுகளை புரிந்துக்கங்க. குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்தவரின் காதலரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு நிதி இழப்பையும் தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முதலீடுகளை செய்யக்கூடாதுங்க. முதலீடுகள் செய்வதில் தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது அவசியம். வேகமா நீங்க செயல்படுவீங்க. துரிதமாக நீங்க செயல்படுறது மூலமாக உங்களுக்கு புதிய உத்வேகம் மனசுல கிடைக்கும். இன்றைய தினம் வெற்றி பெறுவதற்கு நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க ஐடியாக்களை அப்படியே டக்கு டக்குன்னு மாத்தி மாத்தி யோசிச்சு நீங்க செயல்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்க பார்வையை வந்து விசாலமாக்கி உங்களது வெற்றிகளையும் அது அதிகமாக பெற்றுத்தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வேகமா செயல்படுவீங்க. ஆனாலும் இன்றைய தினம் நீங்களை வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகள் அதன் மூலமாக சிறக்கும். உங்கள் பர்சனாலிட்டியானது நல்ல வகையில் மேம்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் அறிவு நுட்பம் கண்டிப்பாக அதிகரித்து மற்றவர்களால் நீங்கள் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. நீங்க வந்து நஷ்டம் தரக்கூடிய முதலீடுகளை நீங்கள் இன்றைய தினம் செய்யாமல் இருக்கிறது கண்டிப்பாக உங்களது குடும்பம் முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து நல்ல நன்மைகள் ஏற்படுத்தி தரும். அப்படி ஏதாவது நஷ்டமாச்சுன்னா அதனால உங்க குடும்பம் முழுக்க கவலையாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாரையுமே வந்து கேவலமாக அல்லது இழி சொற்களால் திட்டிவிடக்கூடாதுங்க. குறிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகளை நீங்கள் காயப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்றது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது நண்பர்களே.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமான ரொமான்ஸை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் வெளியில போயிட்டு நீங்க அவுட்டிங் போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக அச்சப்படாமல் தைரியமாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை பெற வேண்டும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையானது மிகச்சிறப்பாக அமையுங்க. நல்ல ஒரு இனிமையான ஒரு பேச்சுவார்த்தை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக திருமண வாழ்க்கை அமையும். உளமார்ந்த உங்களது கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணி உங்களுடைய உண்மைத்தன்மையை எடுத்து கூறி நீங்கள் கண்டிப்பாக நல்ல நன்மைகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்னும் மகிழ்ச்சியான ஒரு நாள். இல்ல இல்லற வாழ்க்கையில ஆத்மார்த்தமாக நீங்கள் உரையாடி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே இரண்டு நிறத்தையும் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம் நண்பர்களே. அதிர்ஷ்ட எண்ணாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களை யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பெற்றோர் வழியில வேற லெவலில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புதிய மனை எதாவது வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். தேவையான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய அதிக அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. யோசித்து செயல்படுங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு நெருக்கமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படும். இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக கற்கண்டாக இணைக்கும் நண்பர்களே. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகளிலும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கை நெருக்கம் நிறைந்த நாளாக அமையக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வெளியூர் தொடர்பான பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. நீங்க வெளியூர் போறது கொஞ்சம் அலைச்சல்களாக நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் அது உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருங்கிறத மைண்ட்ல வச்சு நீங்க செயல்படுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். லாபகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மனசுல புதுவிதமான தேடல் இன்னைக்கு நிறைய இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக கைகொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.